நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. உலகில் ஆகச் சிறந்த தாய்மொழியை இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? இப்போது நமக்கு இருக்கிற அளவுக்கு இலக்கியங்கள் உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் கிடையாது, எந்த மொழியிலும் கிடையாது. ஆமா, மின் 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 ஏற்றலில் கணினியில் பதிவேற்றியதற்கு பிறகு மூணரை லட்சம் பக்கங்கள் பதிவேற்றப்பட்ட சங்ககால இலக்கியங்கள் கொண்ட உலகின் ஒரே மொழி எது? தமிழ். இதுல இன்னொரு ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா? இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளில் கடல் கொண்டது கொஞ்சம், நம்மாலே கொண்டு போய் ஆத்திர போட்டது கொஞ்சம், நம்மாலே நெருப்புல போட்டது கொஞ்சம், கடல் தின்றது போக, கரையான் தின்றது போக, மனிதர்களே தின்றது போக, அழித்தது போக மிஞ்சிய செல்வமே இவ்வளவு இருக்கிறது. இந்த பெருஞ்செல்வத்தை வாசிக்காமல், படிக்காமல், அதை நேர்பட பேசாமல், அதன் சிறப்பை உலகத்திற்கு உணர்த்தாமல் வாழ்வது சரியா தவறா? இந்த மொழிதான் உங்கள் அடையாளம், இந்த மொழிதான் உங்கள் முகவரி. இந்த மொழி இல்லாவிட்டால் தமிழனுக்கு எதுவும் கிடையாது. ஒரு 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 சொல்லும் இந்த மொழியில் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு சொல்லையும் எப்படி எழுதுவது, எப்படி பேசுவது, எப்படி வாசிப்பது, மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒரு மொழியை கற்றுக்கொள்வதிலே மூன்று நிலைகள் இருக்கிறது. எனக்கு ஒரு மொழி தெரியும் என்று ஒருவர் சொன்னால் அந்த மொழியிலே அவர் எழுத தெரிந்திருக்க வேண்டும், அந்த மொழியிலே அவருக்கு வாசிக்க தெரிந்திருக்க வேண்டும், அந்த தெரி அந்த மொழியிலே அவருக்கு படிக்க தெரிந்திருக்க வேண்டும், பேச தெரிந்திருக்க வேண்டும். Is able to read, write and speak. பேச தெரிந்திருக்க வேண்டும். நாம் பேசுகிறோமா? தாய்மொழியை பிழை இல்லாமல் பேசுகிறோமா? தாய்மொழியை பிழை இல்லாமல் எழுதுகிறோமா? இந்த யாரோ சொன்னார்கள், இந்த நவீன கணினி கருவிகள் எல்லாம் வந்ததற்கு பிறகு என்னவெல்லாம் இந்த சமூகத்தில் நடக்கிறது என்று. எல்லாம் ஃபார்வர்டு மெசேஜ் தான். நான் பெரும்பான்மையான இளவயது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல பிழை இல்லாமல் ஒரு காதல் கடிதம் எழுதாத ஒருவரை காதலிக்காதே என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். அதுவும் ஃபார்வர்ட் மெசேஜ்னு வச்சுக்கோங்க, அவனை பக்கத்திலே வைக்காத, ஆட்டைக்கே சேர்க்காத. தப்பு இல்லாமல் ஒரு லவ் லெட்டர் எழுதி வர சொல்லுங்க முதல்ல. தப்பு இல்லாமல் லவ் லெட்டர் எழுதுறவன் தான் தப்பு இல்லாமல் வாழ்க்கை நடத்துவான். குறைஞ்சபட்சம் நான் சொல்றது அதுவே சிக்கல். சரி, இருபத்தஞ்சு வருஷம் எல்லாம் இங்கிலீஷ் படிச்சுட்டானுங்கல்ல, இங்கிலீஷ் மீடியம். நான் நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவேன், அம்மா பசங்க இங்கிலீஷ் மீடியம், என் பையன் இங்கிலீஷ் மீடியம், நாங்கள் இங்கிலீஷ். சரி, இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டீங்கல்ல, தமிழ்நாட்டில் சரளமாக ஆங்கிலம் பேசுகிற ஒரு தலைமுறை உருவாகி விட்டதா?
கேட்குறேன் நான். இங்கிலீஷ் மீடியம் படித்தவன் பூரா இங்கிலீஷ் பேசுகிறானா? அதுவும் கிடையாது. போன என்ன பேசுகிறாங்க? ஏ கம்மியா, கோயா, ஏ நோயா, ஏ வாட்டியா, அது இங்கிலீஷ் இல்லையா? நல்ல வேளை நாற்பத்தி ஏழுல வெள்ளைக்காரன் போயிட்டான். இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, காந்தியே தேவைப்பட்டிருக்க மாட்டார். நம்மால் பேசுகிற இங்கிலீஷை கேட்டு செத்து போயிருப்பான், போகாமலே செத்து போயிருப்பான். இன்ன இன்னைக்கு இப்போ கையில் ஒரு புக் ஃபேர்லேருந்து ஒரு பேப்பர் வாங்கி எல்லா கையிலையும் கொடுத்து ஒரு லீவ் லெட்டர் எழுத சொல்லுங்க. ஏ ஃபோர் சீட்டு கையில் கொடுத்து எல்லாம் as I am suffering from அப்படின்னு தான் ஆரம்பி. ஏன் கேளுங்க, அது எட்டாம் வகுப்பு ஆங்கில துணை பாடத்தில் write a leave letter to your teacher என்று எழுதியிருந்ததை எழுதி மனப்பாடம் பண்ணி தேர்வில் எழுதி வாந்தி எடுத்து மதிப்பெண்கள் வாங்கி மயானம் வர வரையில் பத்திரமாக வைத்திருந்து அதை தவிர வேறு மாதிரி எதுவுமே எழுத தெரியாமல் இது எங்கே போய் நிற்குது? எனக்கு எழுதுறான் லீவ் லெட்டர் பேங்க்குக்கு ஆஃபீஸ்க்கு, as I am suffering from my brother's மேரேஜ்னு எழுதுறான். பிரதர்ஸ் மேரேஜ் சஃபரிங் தான், அது எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு மெடிக்கல் போட முடியுமா? போட முடியாதுல்ல. As I am suffering from தான் ஆரம்பிக்கணுமா? வேற மாதிரி ஆரம்பிக்க முடியாதா? Kindly grant me days see casual leave எழுத தெரியாதா? This is an application for casual leave எழுத தெரியாதா? தமிழில் எழுதேன், தாய்மொழியில் எழுதேன், பிழை இல்லாமல் பிழை இல்லாமல் பேச. ஏன் பேச தெரியல? ஒன்றும் பேசுறது இல்லை. அது ஒரு செட் இருக்கான், யார் கூடயும் பேச மாட்டான். அது நம்ம ஊர்ல சொல்றான், அவன் ரொம்ப அமைதியான ஆள், அவன் வர்றது தெரியாது போறது தெரியாது, ரொம்ப டேஞ்சரான ஆள் அவன். அவங்ககிட்ட ஏதோ சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். மனுஷன்னா எல்லாரோடையும் சகஜமாக பேசி சந்தோஷமாக ஹாப்பியாக மனசில் இருக்கிற பேசி உற்சாகமாக இருக்கிறவன் தான் மனுஷன். நான் ரொம்ப ரிசர்வ் டைப்பு. ஒன்று யார் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கா? ஒருத்தர் எங்கிட்ட சொல்கிறான், நீங்கள் வேணால் எங்கள் வீட்டில் வந்து கேட்டு பாருங்கள், எங்கள் வீட்டிலேயே நான் யார் கூடயும் பேச மாட்டேன். எதுக்கு உயிரோடு இருக்க? எதுக்கு உயிரோடு இருந்தால் பேசணும்ல. முதல்ல தாய்மொழியை பிழையில, அப்புறம் தான் நாலு வாசியம் இருக்கு. அப்படி பேசுகிற மொழியை எப்படி பேச வேண்டும்னு ஒன்று இருக்கு. நான் முதலில் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன், திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன், வீடுகளில் நண்பர்களிடத்தில் அலைபேசியில் உரையாடும் போது உங்களுக்கு தெரியாத பிறமொழி சொற்கள் இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் சாத்தியமான அளவு இயன்றவரை தயவு செய்து தாய்மொழியான தமிழில் பேசுங்கள், பேசுங்கள். அதுவே நேர்பட பேசுவது, அதுவே இந்த மொழியை காப்பாற்றும் பெரிய செயல். சரி, நேர்பட பேச ஆரம்பித்த பிறகு என்னவெல்லாம் பேசலாம், என்னவெல்லாம் பேசக்கூடாது?